நம்ம ஊர் கோவிலில் நம்ம கோவில் யூடியூப் சேனலில் சௌந்தரியபுரத்தில் இருக்கக்கூடிய அம்புஜவல்லி நாயகா சமேத ஆதிகேஸ்வர சுவாமி ஆலயத்தை பற்றி நம்ம கோவில் சேனலில் நம்ம நிறைய வீடியோக்கள் பதிவு செஞ்சுருக்கோம். இன்று மகர சங்கராந்தியோடைய இரண்டாவது நாள்னு சொல்லக்கூடிய அற்புதமான கணு, அதாவது இந்த விசேஷமான உற்சவம் இங்கே நடக்கிறது. இந்த சௌந்தரியபுரம் கிராமத்தில் அம்புஜவல்லி தாயார் ரொம்ப கிருபா கடாட்சி. போன வருடம் தாயார் சன்னதி பெருமாள் சன்னதி அமைக்க தை மாதத்துக்கு விசேஷமான ஸ்ரீசுக்தம் பிர பிரவச்சனமானது இவ்வாலயத்தில் நடைபெற்றது. அதோடைய ஒரு வருடம் பூர்த்திக்குள்ள இவ்வளோ பிரம்மாண்டமான ஆலயத்தை தாயார் கடாட்சத்தால் தான் நடத்திக்க முடியும். போன வருஷம் தை மாதத்தில் பூசு வேலைகளோடு கூடிய மண்டபங்கள் விமானங்கள்லாம் நடைபெற்று இந்த நிகழ்ச்சிகள் நடந்தது. அதோட நிகழ்வாக இந்த வருடம் இந்த தை மாதம் இரண்டாம் தேதி விசேஷமான சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமையோடு நமக்கு தாயார் அனுகிரகம் பண்ணிருக்கா. தை மாதத்தோடைய முதல் உற்சவம் கும்பாபிஷேகமாகி சரியாக ஆவணி மாதம் ஆனி மாதத்தில் மகா சம்பிரோக்ஷணையாகி அதுக்கடுத்து சரியாக ஆறாவது மாதம் தாயாருக்கு தைவள்ளி முதல் வள்ளி பொங்கல் கழித்து மகர சங்கராந்தியோடைய இரண்டாவது நாளே வெள்ளிக்கிழமையாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. அதோடு கணு, அதாவது லோகா சன சமஸ்தா சுகினோ பவந்துன்னு சொல்லுவா. நமக்கு மட்டும் இல்லை, லோகத்தில் இருக்கக்கூடிய சகல பட்சிகளும் சகல மிருகங்களும் சுபிக்ஷமாக இருக்கணுன்னுக்கோசரம் இந்த கணு வைக்கிறது நம்ம பாரத தர்மத்தில் ரொம்ப விசேஷமானது. சகல பட்சிகளும் அந்த உணவை சாப்பிட்டு அதுங்களும் நல்லா க்ஷேமமாக இருக்கணுன்னுக்கோசரம் மகர சங்கராந்தி சூரிய பகவானுக்கு படைத்த அமுத மறுநாள் காலையில் பட்சிகளுக்கு படைக்கிறது. அப்பேற்பட்ட விசேஷமான நிகழ்வு சௌந்தரபுரம் ஸ்தலத்தில் முதல் முதல்ல புரோக்ஷணையாகி இங்கே தாயாருக்கு என்ன விசேஷம்னா தாயார் சுதந்திர மகாலட்சுமியாக அம்புஜவல்லி தாயாராக இருக்கா. எங்கேயுமே இல்லாத இங்கே என்ன விசேஷம்னா தாயாருடைய பத்ம சக்கரம் இந்த ஸ்தலத்தில் ஏழு இருக்கு. இந்த பத்ம சக்கரம் தான் இந்த கோவிலோடைய மிகப்பெரிய சொத்து. இந்த தாயாருடைய கடாட்சம், பத்ம சக்கரத்தோடைய அனுகிரகம், நம்ம கோவில் இவ்வளோ அழகாக இந்த கோவில் சம்ரோக்ஷணையாகி நமக்கு தாயாருடைய கடாட்சமும் பத்ம சக்கரத்துடைய அனுகிரகத்தை பற்றி சௌந்தரிகபுரத்தில் வந்தவாளும் சரி, சௌந்தரிகபுரத்தில் சேவிக்கிறவாளுக்கும் சரி எல்லாருக்கும் நன்றாக தெரியும். அப்பேற்பட்ட அற்புதமான க்ஷேத்திரம் சௌந்தரிகபுரம், திருவண்ணாமலை மாவட்டம் அமைந்துள்ள அற்புதமான காஞ்சிபுரம்க்கும் வந்தவாசி செல்லும் சாலையில் அமைந்துள்ள சௌந்தரியபுரம் கிராமம், சகல சௌந்தரியமும் கிடைக்கக்கூடிய கிராமம். பெருமாள் அற்புதமான அம்புஜவல்லிகா சமேத ஆதிகேஸ்வர சுவாமியோடைய திவ்யமான ஆலயம் இது. இந்த ஆலயத்தில் விசேஷமாக ஒரு புஷ்கரணி, பத்ம புஷ்கரணின்னு சொல்லுவாள். எல்லாமே இங்கே தாமரை பூ தான். பெருமாளும் சரி, பெருமாளுடைய இதுவும் சரி, அற்புதமாக இருக்கா மாதிரி இங்கே ஒரு வட்ட வடிவத்தில் ஒரு தடாகம். இப்போ புதுசாக சம்பிரோஷணையான நூதனமான ஆலயத்தில் நூதனமான தடாகம். அந்த தடாகத்தில் மத்தியில் இன்றைக்கி முதல் சுக்கிரவாரம், அதாவது தை மாதத்தோடைய முதல் வெள்ளிக்கிழமை எதுமா இந்த கணு நிகழ்ச்சியானது இங்கே நடைபெறுது. இங்கே தாயார் மண்டபத்தில் ஏறி இதுதான் இந்த வருஷத்தில் முதல் உற்சவம் தாயாருக்கு. இந்த முதல் உற்சவம் இந்த மண்டபத்தில் தாயார் அற்புதமாக அந்த பத்ம புஷ்கரம்னு சொல்லுவாள். வட்ட வடிவமான இந்த குளம் எப்படி குளத்துக்கு அழகாக இருக்குது பாருங்க. இந்த குளத்துக்கு மத்தியில் நான்கு வேதங்களே மண்டபமாக நான்கு தூண்கள் அமைச்சு அதில் மத்தியில் தாயார் ஏழை பண்ணி இன்னைக்கு இந்த அற்புதமான இந்த கணு உற்சவம், இந்த வருஷத்தோடைய முதல் உற்சவம் மகர சங்கராந்தி ஆகி இந்த இந்த கணு நிகழ்ச்சியான நடக்கிறது. இது எதுக்கோசம் நடக்கிறதுனா, லோகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவன்களுக்கும் நன்றாக சமுர்த்தியான ஆகாரங்கள்லாம் கிடச்சி தாயாருடைய கடாட்சம் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும், ஸ்ரீ அம்புஜவல்லியோடைய அனுகிரகம்லாம் கிடைக்கணும்னு பிரார்த்திச்சுட்டு இந்த சுக்கிரவார வெள்ளிக்கிழமையில் விசேஷமாக தாயார் தரிசனம், உங்களுக்கு எல்லா விதமான தனம் தானியங்கள்லாம் அபிவிருத்தி ஆகணும்னு ஸ்ரீ அம்புஜவல்லிகா தாயாரை பிரார்த்திச்சுண்டு இந்த கணு உற்சவத்தை சிறப்பான முறையில் நீங்கள்லாம் தரிசனம் பண்ணி தாயாருடைய அனுகிரகத்தை பிரார்த்தனையாக கேட்டுக்கிறோம்.
காக்கா கத்துறது.
சுபம் பவத்து.